ஜின் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா படைத்த ஒரு மறை உலக உயிரினம். அவர்கள் புகையில்லாத நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். வஹலகல் janna மின் மாரிஜின் மின் நாரின் ரஹ்மான். ஜின்னை புகையில்லாத நெருப்பிலிருந்து அல்லாஹ் படைத்தான். சூரா ரஹ்மான் பதினைந்து. ஜின்னும் மனிதர்களைப் போலவே உண்ணவும் குடிக்கவும் செய்கிறார்கள், திருமணம் செய்து கொள்கிறார்கள், சந்ததியையும் பெறுகிறார்கள். அவர்களுக்கும் நம்மைப் போலவே நம்பிக்கை கொண்ட ஜின், முஸ்லிம் ஜின் இருக்கிறார்கள். நம்பிக்கை மறுக்கும் ஜின், காஃபிர் ஜின் இருக்கிறார்கள். எங்களில் சிலர் நல்லவர்கள், எங்களில் சிலர் அதற்கு மாறானவர்கள். பல வழிகளில் இருக்கிறோம். சூரா அல் ஜின் பதினொன்று. ஷைத்தான் யார்? ஷைத்தான் என்பது தனி ஒரு படைப்பு அல்ல. ஷைத்தான் என்பது ஒரு பதவி அல்லது பெயர். அதாவது மக்களை வழி தவறச் செய்யும் தீய ஜின் அல்லது தீய மனிதன் ஷைத்தான் என்று அழைக்கப்படுகிறான். வகதாலிக ஜஅல்னா லிகுல்லி நபியின் அதுவன் ஷயத்தீன அல் இன்சி வல் ஜின்னில் அன்ஆம். ஒவ்வொரு நபிக்கும் நாங்கள் பகைவர்களாக மனித ஷைத்தான்களையும் ஜின்.